ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 16/4/2025. ஸோ இன்னையோட kait coin staking பிளானில் நான் ஜாயின் பண்ணி 592 நாள் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 1,72,914 காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் பர் டே பார்த்தீங்கன்னா 226 kait coin 0.131% staking income எனக்கு கிடைக்குது. ஸோ இதனுடைய இந்திய மதிப்பு பார்த்தீங்கன்னா 615 ரூபா ஒரு நாளைக்கு. யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நான் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் 3 வருஷத்துக்கு எனக்கு இது எவ்ரிடே நைட்டு 12 மணிக்கெலாம் என்னுடைய 12:15க்கெலாம் என்னுடைய வாலெட்டில் க்ரியேட் ஆகிடும். இது எப்போ சார் வித்ட்ரா பண்ணலாம், எவ்வளோ காயின் வந்தால் வித்ட்ரா பண்ணலான்னு கேட்டிங்கன்னா மினிமம் 500 kait coin ROS இன்கமாக உங்களுடைய வாலெட்டில் இருந்தாலே ஒவ்வொரு மாதமும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஒரு coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு காயின் தான் நம்முடைய kait coin. கைராவோட இந்த kait coin பார்த்திங்கன்னா ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகுது. ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் இல்லாமல் டெக்ஸ்டெட் எக்ஸ்சேஞ்ச், FIU registered crypto எக்ஸ்சேஞ்சான coin nation எக்ஸ்சேஞ்சிலும் listing ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் வச்சுருக்காமல் ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற, own crypto exchange own block செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. ஸோ இதில் என்ன சார் பிளான் இருக்குது, ஸ்டாக்கிங் பிளான் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா 2 இயர் பிளானில் இருக்குது. அது மந்த்லி 3% டெய்லி உங்களுக்கு ஆர்ஓஎஸ் இன்கம் வந்துடும். மாதத்துக்கு 3% இன்கம் கிடைக்கும் ஸ்டாக்கிங் இன்கமாக. 2 வருஷம் அந்த டைம் மெச்சூரிட்டி டைம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய கேபிட்டல் உங்களுக்கு உங்கள்கிட்ட கிடச்சிடும். ஸோ நீங்கள் வித்ட்ரா பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் மீண்டும் ஸ்டாக்கிங் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது 3 இயர் டைமண்ட் ஸ்டாக்கிங் பிளான் பார்த்தீங்கன்னா மந்த்லி 3.5% உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுவும் எவ்ரிடே நைட்டு 12:15க்கெலாம் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தேர்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் பிளான் இருக்குது. அதில் வந்து மந்த்லி 4% கிடைக்கும். ஆனால் மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை தான் உங்களுக்கு ஆர்ஓஎஸ் இன்கம் கிடைக்கும். இயர்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ரெகுலர் பிளான், ஒரு ஃபிக்ஸட் பிளான். ஸோ இந்தமாரி ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற ஒரு பிளாட்ஃபார்ம் இது வரைக்கும் நான் என்னுடைய 18 வருஷம் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்ததே கிடையாது. நான் ஜாயின் பண்ணியிருந்த டேட்லேருந்து மட்டுமே 592 நாள் ஸ்டாக்கிங் இன்கம் பர்ஃபெக்டாக கொடுக்குறாங்க. எப்படி சார் சாத்தியமாகுதுன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். என்ன சார் ப்ராஜெக்ட் இருக்குது, லைவாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. விபே, பிக்னவ், சோலார் NFT, அடுத்து வரக்கூடிய ஸ்கொயர் ஃபீட், Kairaa OTT platform. So இந்தமாரி ஒரு லைவ் ப்ராஜெக்ட் இருக்கிற ஒரு பிளாட்ஃபார்மால் தான் இவ்வளோ நாள் ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்க முடியும். இதுக்கப்புறமும் கொடுக்க முடியும். நீங்கள் ஒன்றே ஒன்று நினச்சிக்கோங்க, ஸ்டாக்கிங் இன்கம் மந்த்லி 3% to 4% வரைக்கும் தான் கொடுக்குறாங்களே அப்படின்னு நீங்கள் அந்த இன்கம்மை மட்டும் பார்க்காதீங்க. ஸோ லாங் டேர்மாக கம்பெனி நிற்கணும், ட்ராவல் பண்ணணும். அதை முதல்ல திங்க் பண்ணுங்கள். அதிகமாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்டே இருக்காது. அப்படியே ப்ராஜெக்ட்டு வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லியே உங்களுக்கு லாங் டேர்மாக ட்ராவல் பண்ண வைப்பாங்க. ஸோ நம்மளது அப்படி கிடையாது. நிறைய ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது. இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் அப்கமிங் ப்ராஜெக்ட் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்டில் தான் நான் விபிஎன்ற ப்ராஜெக்ட்டு தான் 592 நாளாக நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். kait காயினை பயன்படுத்தி, ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி mobile recharge, gas bill, EB bill pay பண்ண முடியுன்றது ப்ரூஃப் பண்ணது நம்மளுடைய கைராவோட இந்த விபிஎன்ற ப்ராஜெக்ட் தான். அதுவும் ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. ஸோ இதில் ரெஃபரல் இன்கம் இருக்கா சார்னு கேட்டிங்கன்னா ரெஃபரல் இன்கமும் இருக்குது. 18 லெவலில் இருக்குது, ரெஃபரல் இன்கம் இருக்குது வித் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட. இல்லை எங்கெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் தைரியமாக ட்ராவல் பண்ணலாம். ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லை, அந்த இன்கம் இந்த இன்கம் அப்படி இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்கம் சொல்லுவாங்க. பட் ஆனால் கம்பெனி நிற்காது. ஓகேங்களா? ஸோ என்னுடைய kait coin staking sign up referral லிங்க்கில் நீங்களும் ஜாயின் பண்ணணும். உங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு ஆஃபர் தேவை, உங்களுக்கும் சப்போர்ட் தேவை, உங்கள் டீமுக்கும் சப்போர்ட் தேவைன்னா என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தவொடனே அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு சைன்அப் பண்ணுற ஃபார்ம் வரும். அது உங்கள் name, mail ID, mobile number, password, repeat பாஸ்வேர்டுன்னு கேட்குற இடத்துல caps letter, small letter, special character, நம்பர்லாம் கலந்த மாரி மினிமம் 8 லெட்டர்ஸ்க்கு மேலே இருக்கிற மாரி பார்த்துங்க. டிக் மார்க் கொடுத்து ஜே ராஜான்னு வரும். அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். மெயிலுக்கு மேபி மெயிலுக்கு எதனா கன்ஃபர்மேஷன் மெயிலோ வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக வரும். மேபி வந்தால் நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு KAIT kait staking சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப் வரும். அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணுங்கள். சைன்அப் பண்ணக்கூடாது. ஏற்கனவே நீங்கள் சைன்அப் பண்ணும்போது கொடுத்த மெயில் ஐடி பாஸ்வேர்டை வச்சு அந்த ஆப்பில் லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு வந்துடும். உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸும் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே கடைசியாக வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது KYC பண்ணிவிட்டு ஸ்டாக்கிங் பண்ணணும். அவ்வளோதான், சிம்பிளான ஸ்டெப் தான். எப்படி KYC complete பண்ணணும், எப்படி காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணுறத Step 1 Step 2ன்னு சொல்லி ரெண்டு வீடியோவை நான் தெளிவாக கீழே கொடுத்துக்கிறேன், லிங்க்கும் கொடுத்துக்கிறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ உங்களுக்கு இதையும் தவிர்த்து உங்களுக்கு எந்த டவுட் இல்லை, எனக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணுறப்ப காயின் நீங்களே வாங்கி கொடுங்க சார் அப்படின்னாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் காயின் வாங்கி உங்களுடைய ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வாங்கிட்ட அப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த வித சந்தேகம் டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என் நம்பர் 9025465375. இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும். Okay friends, thank you.